கர்த்தருடைய வார்த்தை வரும் பொழுது அது ஒரு ஈர்ப்போடு ஏற்றுக்கொண்டு அதிலே நடக்கிறவர்களாக இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. நவமான இருதயத்தை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு பலகை போல கர்த்தருடைய வார்த்தை ஒரு பலகையில எப்படி எழுதுறோமோ, ஒரு நோட் புக்ல எப்படி எழுதுறோமோ, கர்த்தருடைய வார்த்தையை ஏற்று அதை பணிந்து பதித்துக் கொள்ளுகிற இருதயமாக கர்த்தர் நம்மளுக்கு நம்ம ரட்சிக்கப்படுவது முன்பாக நம்மளுடைய இருதயம் எப்படி இருந்ததோ என்று தெரியாது. ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம நவமான இருதயத்தை கொடுத்திருக்கிறார், சதையான இருதயத்தை கொடுத்திருக்கிறார், ஆவியாக இருதயத்தை கொடுத்திருக்கிறார். அதுல கர்த்தருடைய வார்த்தையை அவர் வைத்து அதுபடி நடக்க செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். வெறும் bible நம்ம எழுத்தினாலையும் bible நம்ம கையில வைத்திருக்கிறதுனாலே மாத்திரம் உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. bible வைத்திருக்கிறோம், அது நாம் படிக்க வேண்டும். அந்த வார்த்தைகள் நம் இறுதியாக பலகையிலே வைத்துக் கொள்ள வேண்டும், எழுதப்பட்டிருக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. என்னோட கூட திருப்பிக் கொள்ளுங்கள். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாய் இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாய் இருக்கிறது. அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவினாலும் கற்பலகையினால் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகையிலேயும் எழுதப்பட்டு இருக்கிறது. ஆமென். இங்க பாத்தீங்கன்னா அப்போஸ்தலன் பவுல் எழுதும்போது அந்த கொரிந்து பட்டணத்தை பார்த்து, நீங்களே அந்த நிருபங்கள் அது லெட்டர், கர்த்தருடைய வார்த்தைகள், நிருபம் வந்து கர்த்தருடைய வார்த்தைகள். ஆமென். அது எங்க எழுதப்பட்டிருக்கிறது? மையினால் அல்ல, உங்களுடைய இருதயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதான் புதிய ஏற்பாட்டு சபையில ரொம்ப முக்கியம். இரண்டாவது வசனம் சொல்றாரு, எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷரால் அறிந்தும் வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள் தானே. மூணாவது வசனம், ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாய் இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாய் இருக்கிறது. அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவினாலும் கற்பலகையினால் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகையிலையும் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு லெட்டரு ஒரு எழுத வேண்டும் என்றால் முதலாவது படிக்கிற பிள்ளைங்களுக்கு எது தேவை? பேனா தேவை, மை பேனா தேவை, அதுக்கப்புறம் நோட் புக்கு தேவை. அதுதான் வந்து ஒரு எழுதுவாங்க. எல்லா நியூஸ் பேப்பர்லையும் பாருங்க, நியூஸ் பேப்பர் அப்படிதான் அச்சு அடிச்சுலாம் வரும். அப்போ my paper ரொம்ப முக்கியம். இரண்டு, அது ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க வந்து அந்த போர்டு இருக்கும், கருப்பு கலர் போர்டு, சாக் பீஸ், அது எழுதுறது. புரியுதுங்களா? நோட் புக்கில் எழுதுற மாதிரி இருந்தால் பேனா நோட் புக் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மையினால் அல்ல, பரிசுத்த ஆவினாலும், ஆமென், தேவனுடைய ஆவினாலும், ஜீவனுள்ள ஆவினாலும் நம் இருதயமாகிய பலகையில எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை நம் இருதயமாகிய பலகையில எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் நாம் நடமாடும் நிருபங்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. கிறிஸ்து வெளிப்படுத்துவதாக இருக்கிறோம். அதுதான் அந்த வசனம் சொல்லுது, எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்தும் வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள் தானே. ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாய் இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாய் இருக்கிறது. அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவினாலும் கற்பலகையினால் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகையிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. எழுதப்பட்டிருக்கிறது. நாங்கள் தேவனுக்கு முன்பாக கிறிஸ்துவின் மூலமாக இப்படிப்பட்ட நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை நம் இறுதியாக பலகையில எழுதப்பட்டிருக்க வேண்டும். வெறும் வார்த்தை வார்த்தையாக இருந்தால் வார்த்தை கொல்லும், ஆவியை உயிர்ப்பிக்கும். ஆமென். நமக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். இந்த வார்த்தை, ஆமென், அது உள்ள போகும்பொழுது, ஆவியாக இருதயத்தில் போகும்பொழுதுதான் அந்த வார்த்தை மூலியமாக நம்ம ஜீவன் உண்டாயிருக்கிறது. வெறும் வார்த்தைங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா bible எடுத்து தலைமையில வச்சு படுத்துப்பாங்க, காத்து கருப்புல இது அண்டாது. கிடையாது. வார்த்தை கொல்லும், ஆவியை உயிர்ப்பிக்கும். இந்த வார்த்தை நம்ம ஆவியாக இருதயத்துல எழுதப்பட்டிருக்க வேண்டும், மனதிலே நாம் வைத்திருக்க வேண்டும். அதுதான் எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 26 27 வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அங்க உன்ன அழகா சொல்லப்பட்டிருக்கும். எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. அங்க இன்னும் அருமையாக சொல்லப்பட்டிருக்கும் பாருங்க. 24 வசனம் வாசிக்க பாருங்க. எசேக்கியேல் 36ல, நான் உங்களை புறஜாதிகளிடத்திலிருந்து அழைத்து உங்களை சகல தேசங்களிலிருந்தும் சேர்த்து உங்கள் சுய தேசத்திற்கு உங்களை கொண்டு வருவேன். அப்பொழுது நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன். நான் உங்களுடைய எல்லா அசுத்தங்களையும் உங்களுடைய எல்லா நரகலான விக்கிரகங்களையும் நீக்கி உங்களை சுத்தமாக்குவேன். நீங்கள் சுத்தமாவீர்கள். உங்களுக்கு நவமான இருதயங்களை கொடுத்து, என்ன மாதிரியான இருதயம்? நவமான இருதயம், அதாவது சதையான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். 27 வசனம் சொல்லுது பாருங்க. உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளை நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகள் படி செய்யும் பண்ணுவேன். அல்லேலூயா. நம்மளுக்கு நவமான இருதயத்தை ஆண்டவர் தருவார், சதையான இருதயத்தை தருவாராம். எப்ப நம்ம ரட்சிக்கப்பட்டோமோ, எப்ப பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக வந்தாரோ, எப்போ நம்ம தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோமோ, எப்போ நம்ம தேவனுடைய பிள்ளையாக ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோமோ, ஆண்டவராக Jesus கிறிஸ்து ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ, ஆமென், ஆவியானவர் நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். ஆமென். அந்த கர்த்தருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளும்படியான அந்த இருதயத்தை கர்த்தர் திறந்து விடுகிறார். அது சதையான இருதயமாக இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை வரும் பொழுது அது ஒரு ஈர்ப்போடு ஏற்றுக்கொண்டு அதிலே நடக்கிறவர்களாக இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. நவமான இருதயத்தை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு பலகை போல கர்த்தருடைய வார்த்தை ஒரு பலகையில எப்படி எழுதுறோமோ, ஒரு நோட் புக்ல எப்படி எழுதுறோமோ, கர்த்தருடைய வார்த்தையை ஏற்று அதை பணிந்து பதித்துக் கொள்ளுகிற இருதயமாக கர்த்தர் நம்மளுக்கு வைத்திருக்கிறார். நம்ம ரட்சிக்கப்படுவது முன்பாக நம்மளுடைய இருதயம் எப்படி இருந்ததோ என்று தெரியாது. ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம நவமான இருதயத்தை கொடுத்திருக்கிறார், சதையான இருதயத்தை கொடுத்திருக்கிறார், ஆவியாக இருதயத்தை கொடுத்திருக்கிறார். அதுல கர்த்தருடைய வார்த்தையை அவர் வைத்து அதுபடி நடக்க செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். வெறும் bible நம்ம எழுத்தினாலையும் bible நம்ம கையில வைத்திருக்கிறதுனாலே மாத்திரம் நம்மளுக்கு பிரயோஜனம் கிடையாது. bible வைத்திருக்கிறோம், அது நாம் படிக்க வேண்டும். அந்த வார்த்தைகள் நம் இறுதியாக பலகையிலே வைத்துக் கொள்ள வேண்டும், எழுதப்பட்டிருக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். அல்லேலூயா. உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களின்படி கை கொள்ளவும் அவைகள்படி செய்ய பண்ணுவேன் என்று தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார். எப்ப நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம இருதயத்தில் வைத்திருக்கிறோமோ அப்பொழுது நம்ம நடமாட நிருபங்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. நடமாடும் பைபிளாக இருக்கிறோம். ஆமென். நடமாடும் தேவனுடைய ஆவி உடையவர்களாக இருக்கிறோம். நம் நடமாடும் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், கர்த்தருடைய நம் நவமான இருதயத்துல கர்த்தருடைய வார்த்தைகள் நம்ம எழுதப்பட்டிருக்கும் பொழுது, ஏற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை பிரகாசிக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி, எல்லாரையும் கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ணல. யார் யார் இருதயம்லாம் நவமான இருதயமாக உள்ளத்துல புதிதாக ஆவியை ஏற்றுக்கொண்டவர்கள், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தான் வெற்றி சிறக்க பண்ணுகிறார். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவர் அறிகின்ற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவர் அறிகின்ற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவரே நம்ம மூலியமாக வெளிப்பட விரும்புகிறார். ஆமென். என்ன ஆமென், உன்னை தொடுகிறேன் கண்மணி தொடுகிறேன் என்றாலும் சொல்றாருல்ல, உங்களை பார்க்கிறவர்கள் என்னை பார்க்கிறார்கள். நாம் பேச்சு பேசி நாம் என்ன பேசுறோமோ அது கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறது. பேதுருவை பார்த்து சொன்னார்கள், நீயோ கலிலேயோ அல்லவா, நீரோ அவரோடு கூட இருந்தவர், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது. நம்மளுடைய பேச்சு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறதா இருக்க வேண்டும். நம்மளுடைய பார்வை கிறிஸ்து வெளிப்படுத்துகிறதா இருக்க வேண்டும்.
நம்மளுடைய செயல் விசுவாசிக்கேற்ற செயல், விசுவாசிக்கேற்ற கிரியை இயேசு கிறிஸ்து வெளிப்படத்துல இருக்க வேண்டும். ஓ, இவங்களும் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, இவங்களும் சபைக்கு போயிருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்க, நம்ம ரட்சிக்கப்படாத மனிதர்கள் எவ்வளவு பரவாயில்லை என்று அப்படி சொல்லத்தக்கதான ஒரு காரியத்தை அதன்படி நடந்து கொள்ளக்கூடாது. அல்லேலூயா. ரட்சிக்கப்படாதவர்களே நல்லா இருக்காங்களே, கரெக்டா இருக்காங்களே, ரட்சிக்கப்பட்டவர்கள் இவ்வளவு துன்மார்க்கமா இருக்கிறார்களே, ரட்சிக்கப்பட்டவர்கள் இவ்வளவு வறுமையில தரித்திரத்திலும் வியாதியிலும் கஷ்டத்திலும் இருந்து கொண்டிருக்கிறார் என்று ஆமென் அப்படி சொல்ல விடாதபடிக்கு நாம் கிறிஸ்துவ உடையவர்களை போல வாழ வேண்டும். கிறிஸ்துவின் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டவர்களை போல வாழ வேண்டும். எல்லாரும் சபைக்கு bible எத்தனை வர்றவங்க எல்லாரும் கிறிஸ்துவ உடையவர்களா? கிடையாது. மாம்சத்தின்படி இயேசு கிறிஸ்து ஆபிரகாம் சந்ததியில் பிறந்தார். அவர்கள் எல்லாருமே ஆபிரகாம் பிள்ளைகள் அல்லவே என்று வேதம் சொல்கிறது. அல்லேலூயா. புறமானவன் யூதன் அல்ல, உள்ளத்திலே யூதனானவனே யூதனன். கிறிஸ்துவே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவனே கிறிஸ்துவன் என்று வேதம் சொல்கிறது. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகின்ற அறிவின் வாசனைகளை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தைகளாய் இருக்கிறோம். அல்லேலூயா, ஆமென். அவர் அறிகின்ற வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீங்களும் நானும் நடமாட பர்ஃபியூமாக இருக்கிறோம். நீங்களும் நானும் நடமாடும் வாசனையாக இருக்கிறோம். கிறிஸ்துவின் வாசனையாக இருக்கிறோம். நீங்களும் நானும் நடமாடும் சென்ட்டு, கிறிஸ்துவினுடைய சென்ட்டாக இருக்கிறோம். நமக்கு கிட்ட இந்த வாசனை கிறிஸ்துவின் வாசனையாக இருக்க வேண்டும். நமக்கிட்ட இருந்து வருகின்ற வாசனை அபிஷேகம் நிறைந்த வாசனையாக இருக்க வேண்டும். பேதுரு நடந்து போகையில் அவர் நிழல்பட்டவர்களா சுகமானார்கள். அது கிறிஸ்துவின் வாசனையை வெளிப்படுத்தினது. அல்லேலூயா. கிறிஸ்துவின் வாசனை வெளிப்படுத்துகிறது. ஆமென். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தைகளாக இருக்கிறோம். கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்துக்கு ஏதுவான மரண வாசனையாகும். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. உங்களை பார்த்து என்னை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நடமாட நிருபங்களாக இருக்கிறோம். நம்ம சாதாரண ஆட்களே கிடையாது. இதோ உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்று பவுலை பார்த்து, அப்போஸ்தலன் பவுலை பார்த்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்களும் நானும் ஆவியாக இருதயத்தை திறந்து ஆமென் ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய வார்த்தை அதில் எழுதி வைத்திருக்கும் என்றால், அதன்படி நடக்கிற மனிதர்களாக இருப்போம் என்றால், நீங்களும் நானும் இந்த உலகத்தை கலக்கிறவர்களாக இருக்கும். அல்லேலூயா. நீங்களும் நானும் கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்கும். பிசாசுகளை துரத்துகிறவர்களாக இருப்போம். வியாதிகளை குணமாக்குறவர்களாக இருப்போம். மரித்தோரை எழுப்புகிறவர்களாக இருப்போம். அல்லேலூயா. எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும், பேப்பர்ல எழுதல, எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்தும் வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள் தானே. ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாய் இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாயிருக்கிறது. அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவினாலும் கற்பலகையினால் அல்ல, இருதயங்களாகிய சதியான பலகையும் எழுதப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா. நாங்கள் தேவனுக்கு முன்பாக கிறிஸ்துவின் மூலமாய் இப்படிப்பட்ட நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். எங்களால் எதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்று யோசித்திருக்க நாங்கள் எங்களால் தகுதியானவர்கள் அல்ல. எங்கள் தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. அப்போஸ்தலன் பவுலை பாரு, அவருடைய ஊழியத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு பாரமான ஊழியம். ஆமென். கிறிஸ்தவர்களை அடித்தாரு, கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினாரு. ஆனா எப்போ கிறிஸ்து அவர்களை அவரை சந்தித்தாரோ அதே கிறிஸ்து நிமித்தம் அவர் பாடுகளை சகித்து கொண்டிருக்கிற மனுஷனா இருக்கிறார். ஆமென். அவரை கொண்டு ஆமென் அப்போஸ்தலர் நீங்கள் 14ஆம் அதிகாரம் படிச்சு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலன் பவுல் 19ஆம் அதிகாரம் 16 வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா, தேவன் விசேஷித்த அற்புதங்களை அப்போஸ்தலன் பவுல் மூலியமாக தேவன் செய்கிறார். அல்லேலூயா. அவருடைய கச்சைகளை உருமாலைகளை போட்ட உடனே வியாதிகளா குணமாகிறது, பிசாசுகளா ஓடுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் எங்களுடைய தகுதி எங்களால உண்டானது அல்ல. ஆமென். அது தேவன் கொடுத்த ஈவாகவே இருக்கிறது. கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுகிறோம். கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு இந்த உலகத்தில் வாழ்கிறோம். கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு நாம் இந்த ஊழியத்தை செய்கிறோம். கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு இந்த உலகத்தை நாம் ஜெயம் எடுக்கிறோம். அல்லேலூயா. இது எங்களால் உண்டானது கிடையாது. நாங்கள் யோசிப்பதற்கு ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் அவருடைய ஈவு, எல்லாம் அவருடைய இரக்கமோ, எல்லாம் அவருடைய தகுதி, அவர் கொடுத்த தகுதி என்று 5ஆம் வசனத்தில் சொல்கிறார். எங்களால் எதையாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றையும் யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களால் தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவர் எங்களை தகுதி உள்ளவர்களாக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்துக்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாயிருக்கிறது. எப்படி இருக்கிறது? எழுத்துக்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாயிருக்கிறது. எழுத்து கொல்லும், ஆவியோ உயிர்ப்பிக்கும். அல்லேலூயா. எழுத்து கொல்லும், ஆவியை உயிர்ப்பிக்கும். ஆமென், ஆமென். நியாயப்பிரமாணம் மோசையினால் கொடுக்கப்பட்டது, ஆனால் கிருபை இயேசு கிறிஸ்துனால் கொடுக்கப்பட்டது என்று. ஆமென். நீங்க யோவான் 1ஆம் அதிகாரத்துல அழகா வாசிக்கலாங்க. நியாயப்பிரமாணம், ஆமென், 17 வசனம், யோவான் 1ஆம் அதிகாரம் 17 வசனம். எப்படி எனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலியமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்து மூலியமாய் உண்டாயின. ஆமென். கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்து மூலியமாக உண்டானது. நியாயப்பிரமாணம் எழுத்தினால் கொடுக்கப்பட்டது. ஆமென். பழைய ஏற்பாட்டுல நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது, மக்கள் பின்பற்றவில்லை. ஆனால் கிருபை, ஆமென், கிருபை அந்த முக்காடிட்ட அந்த ஊழியத்திற்கு அவ்வளவு மகிமை என்று எவ்வளவு பின்னாடி அங்கு மோசே குறித்து அங்கு சொல்லப்பட்டு வருகிறார். புதிய ஏற்பாட்டில் இருக்கிற நீங்களும் நானும் புதிதான ஆவி உடையவர்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியத்துவம். புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படிக்கு, புதிய உடன்படிக்கை கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கும்படிக்கு அவரே எங்களை தகுதி உள்ளவர்களாக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்துக்குரியதாக இல்லாமல் ஆவிக்குரியதாக இருக்கிறது. எழுத்துக்கொள்ளும், ஆவியை உயிர்ப்பிக்கும். நாம் வெறியும் bible வச்சு நிற்கிறோங்க, bible தலை மேல வச்சுன்னு படுத்து நிற்கிறோங்க. bible மாத்திரம் வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துன்னு போயிட்டு வந்தனா அந்த அந்த கர்த்தருடைய வார்த்தையினுடைய சாராம்சம் அறிந்து கொள்ள மாட்டோம். ஏதோ ஒரு வார்த்தையை அறிந்து புரிந்து கொண்டு, ஆமென், நாம் தவறாமல் புரிந்து கொண்டால் கர்த்தருடைய வார்த்தை நம்மளே அழித்து விடும். அல்லேலூயா. பாருங்க, ஆதாம் ஏவாளையும் இந்த பழத்தை சாப்பிட்டா சாகவே சாவா என்று ஆண்டவர் சொல்லிட்டார். நான் பிசாசும் சொல்றான், இந்த பழத்தை சாப்பிடவே நீ சாப்பிட்டாய் சாக மாட்டாய், அப்படி உல்டாவா அடிக்கிறான். ஆனால் அதை ஆவியோடு நிதானித்து நம்ம பார்க்கும் பொழுதுதான் இந்த கர்த்தருடைய வார்த்தையை நம்ம அறிந்து புரிந்து கொள்ள முடியும். அதுதான் வேதம் சொல்கிறது, எழுத்து கொள்ளும் ஆவியை உயிர்ப்பிக்கும், ஆவியானவருக்கு இடம் கொடுப்போம், ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு வேதம் சொல்லுகிறது. ஆமென். ஏழாம் வசனம் பார்த்தீங்கன்னா மோசே குறித்தான காரியத்தில் சொல்லப்பட்டிருக்கும். எழுத்துகளினால் எழுதப்பட்டு கற்களில் பதித்திருந்த மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேயினுடைய முகத்திலே மகிமையின் பிரகாசம் உண்டானபடினால் இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகத்தை நோக்கி பார்க்க கூடாததா இருந்தது. இது மோசே வந்து அந்த கற்பலகை, அந்த உடன்படிக்கை வார்த்தைகளை, கர்த்தருடைய நியாயப்பிரமாண வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் 40 நாள் இரவும் பகலும் உபவாசம் பண்ணி கர்த்தர் சமூகத்தில் பெற்றுக்கொள்றார். அவருடைய கர்த்தர் சமூக அபிஷேகத்தினால் நிறைந்ததுனால அவர் முகம் பிரகாசமா இருந்தாலும் முக்காடு போடுறார். அவர் அந்த முக்காடு போட்ட ஊழியமே பயங்கரமா இருக்கிறது என்றால் முக்காடை நீக்கி ஆவியான அபிஷேகத்தினால் செய்த ஊழியம் எவ்வளவு மகிமுள்ளதா இருக்கிறது என்று ஆமென் நீங்க அப்போஸ்தலன் பவுல் எழுதுகிறது நம்ம பார்க்கிறோம். அது நாங்க சொல்லப்பட்டிருக்கிறது, எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்களில் பதித்திருந்த மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேயினுடைய முகத்திலே மகிமையின் பிரகாசம் உண்டானபடினால் இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகத்தை நோக்கி பார்க்க கூடாதா இருந்தார்கள். ஒழிந்து போகிற மகிமையுடைய அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமுடையதா இருந்தால் ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளவு அதிக மகிமுள்ளதா இருக்கும். அல்லேலூயா. நீங்கள் நானும் மகிமையுடையவர்கள். புதிய உடன்படிக்கிற உடன்பாட்டில் வந்திருக்கிற புதிய ஆமென் கர்த்தருடைய ஆவி அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற நீங்கள் நானும் நடமான நிருபங்களாக இருக்கிறோம். நீங்களும் நானும் மகிமைக்கு உரியவர்களாக இருக்கிறோம். ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதாக இருந்தால் நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமை உள்ளதாக இருக்குமே. இப்படியாக மகிமைப்பட்டிருக்க அந்த ஊழியம் இந்த ஊழியத்திற்குண்டா இருக்கிற சிறந்த மகிமைக்கு முன்பாக மகிமைப்பட்டதல்ல, அன்றியும் ஒளிந்து போவதே மகிமையுள்ளதா இருந்ததானால் நிலைத்திருப்பது அதிக மகிமையுள்ளதா இருக்குமே. நாங்கள் இப்படிப்பட்ட நம்பிக்கை உடையவர்களானதால் மிகவும் தாராளமாய் பேசுகிறோம். மேலும் ஒளிந்து போவதன் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பாராதபடிக்கு மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டு கொண்டது போல நாங்கள் போடுகிறதில்லை. அவர்களுடைய மனது கடினப்பட்டது. இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாட்டு வாசிக்கப்படுகையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது. அது கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது. அது கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது.
மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் பொழுது இந்நாள் வரைக்கும் முக்காடுகள் அவர்கள் இருதயத்தில் மேல் இருக்கிறது. அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போகும். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்க விடுதலையும் உண்டு. அல்லேலூயா. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் இந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுவோம். அல்லேலூயா. மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுவோம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்க விடுதலை உண்டு. நம் ஒவ்வொரு நாள் ஆவியான அபிஷேகத்தால் நிரப்பப்பட வேண்டும். ஒவ்வொரு நாள் ஆவிக்குரியவர்களால் நடந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் அபிஷேக சத்தத்தை கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்ம இருதயத்தை திறந்து அப்பா உம்முடைய வார்த்தையை என்னுடைய இருதயத்தில் எழுதுகின்ற நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மளுடைய இருதயத்தில் அவருடைய வார்த்தையை வைத்து அதன்படி நடக்க வைப்பேன் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆவி நம்மளுடைய ஆவியால் நம்மளுடைய ஆவியின் அபிஷேகத்தில் நிறைந்து கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டிருக்கும் பொழுது நம்ம மகிமை மேல் மகிமை அடைந்து நம்ம கர்த்தரை காண்போம் என்று வேதம் சொல்கிறது. நம்ம எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமை கண்ணாடியிலே காண்கிறது போல ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுவோம். அல்லேலூயா. மறுரூபமாக்குறது காரியத்தை நீங்கள் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்துல வாசிக்கலாம். ஆமென். அந்த இடத்துல ஆமென் நம்ம உயிர் தெழுந்த பொழுது, ஆமென், நம்ம உயிர் தெழுந்த பொழுது இல்ல கர்த்தருடைய வருகையில் வரும் பொழுது மாம்சமும் ரத்தமும் பரலோகத்தில் பிரவேசிப்பதில்லை, நம்ம மகிமையின் சரீரத்தை கொடுப்பார். அல்லேலூயா. அதுக்கு உதாரணமா தான் நாங்க ஆமென் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பறவைகளுக்கு வேற மேனி இருக்கிறது, மிருகங்களுக்கு வேற மேனி இருக்கிறது. உயிர் தெழுந்த பொழுது நம்மளுக்கு ஆவிக்குரிய மேனியை கொடுப்பார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. பாருங்க, 1 கொரிந்தியர் 15ஆம் வசனம், 16, 44 வசனம். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்மம் சரீரம் உண்டு, ஆவிக்குரிய சரீரம் உண்டு. அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மானான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். அல்லேலூயா. ஆகிலும் ஆவிக்குரிய சரீரம் முந்தினதல்ல, ஜென்ம சரீரமே முந்தினது, ஆவிக்குரிய சரீரம் பிந்தினது. முந்தின மனுஷன் பூமியில் உண்டான மண்ணானான், இரண்டாம் மனுஷன் வானத்தில் வந்த கர்த்தர். அல்லேலூயா. சகோதரரே, நான் சொல்கிறது என்னதெனில், மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தில் சுதந்திரிக்க மாட்டார். அள்ளி உள்ளது அழியாமையும் சுதந்திரிப்பதில்லை. இதோ ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. ஆகிலும் கடைசிய காலம் துணிக்கும் பொழுது ஒரு நிமிஷத்தில் ஒரு இமை பொழுதிலே நம்ம எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எப்படி மறுரூபமாக்கப்படுவோம்? நான் உங்களுக்கு படிச்சு காமித்தலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில் காண்கிறது போல ஆவியானவர் ஆவியாயிருக்கிற கர்த்தரால் இந்த சாயலாக, அந்த ஆவியானவருடைய சாயலாகவே கர்த்தரால் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுவோம். இங்க என்ன சொல்லப்படுகிறது? ஒரு நிமிஷத்துல ஒரு நிமிடம் பொழுது நம்ம எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவுள்ளவர்களாய் எழுந்திருப்பார்கள். நாம மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகி இது அழியாமையும், சாவுக்கு ஏதுவாகி இது சாவாமையும் தரித்துக் கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகி இது அழியாமையும், சாவுக்கு ஏதுவான இது சாவாமையும் தரித்துக் கொள்ளும் பொழுது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிறது. மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? அல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் பிரயாசம், நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிருந்தது என்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியைகள் எப்பொழுதும் பெறுகிறவர்களாக இருப்பீர்களாக. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையிலே கண்ணாடியிலே காண்கிறது போல நாம் கண்டு மகிமை மேல் மகிமை அடைவோம். இந்த காலை வேளையில அப்பா உம்முடைய ஆவியான அபிஷேகத்தால் நிரப்புங்க. அப்பா நாங்கள் கடினமான இருதயமாக இருக்கக்கூடாது. அப்பா நாங்கள் பாவத்தின் இருதயமாக இருக்கக்கூடாது. உமக்கு பின்மாற்றத்தில் இருக்க உம்முடைய உம்மை விட்டுட்டு பின்மாற்றத்துக்கு ஓடு இருதயமா இருக்கிறது. எங்களுடைய இருதயம் ஒரு ஆவியாக இருதயமாக மாறும்படியாக செபிக்கிறோம். ஆவியான அபிஷேகத்தை நிரப்பும்படியாக செபிக்கிறேன். உம்முடைய வார்த்தை அப்பா எங்களுடைய ஆவியாக இருதயத்தில் எழுதி வை எங்கப்பா. இப்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யும் பொழுது நாங்கள் மறுரூபம் அடைவோம் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டு அங்கே விடுதலை உண்டு. நாங்கள் முக்காடு போட்டு ஊழித்து நாங்கள் செய்யவில்லை. அப்ப நாங்கள் திறந்த முகமாய் ஆவியான அபிஷேகத்தில் நடந்து கொள்ள கிறிஸ்துவுக்குள் அசைகிறோம், கிறிஸ்துவுக்குள் பேசுகிறோம், கிறிஸ்துவுக்குள் கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறோம். அந்த அனுபவத்துக்குள்ளாக எங்களை நடத்தும்படியாக செபிக்கிறோம். அப்பா எங்களை ஒவ்வொரு நாளும் அப்பா சுத்திரம் அபிஷேகத்தை எங்களை நிரப்புங்க. அப்ப எங்களை கொண்டு யாராருக்கெல்லாம் பிசாசின் பிடியிலிருந்தும் கொள்ளை வியாதி இருந்தும் கேன்சர் வியாதி இருந்தும் மரித்தோரை எழுப்ப சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு நீங்கள் பயன்படுத்தும்படியாக செபிக்கிறோம். எல்லாம் துதி கனம்.